காட்டில் இருந்த விலங்குகளுக்கெல்லாம் சாப்பாடு பிரச்சனை ரொம்ப இருந்துச்சு. சாப்பாடு கிடைக்காம ரொம்பவும் கஷ்டப்பட்டுன்னு இருந்துச்சுங்க.
டேய் லிலி, என்ன இப்போல்லாம் இந்த பக்கம் ஆளே வர்றதில்ல? ஆமா, எங்க உன் பயந்தாங்கோலி ஃப்ரெண்டு சிட்டுக்குருவி? ரெண்டு பேரும் ஒன்றா திரிஞ்சுன்னு இருப்பீங்க. என்ன சண்டே அவங்க ரெண்டு பேருக்கு பேசுறது இல்லையா?
அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது இல்லாம அவன் காட்டுக்கு வெளியே இருக்கான். இப்பெல்லாம் நான் அவன்கிட்ட ஒழுங்கா பேசுறதே இல்ல.
ஓஹோ, அப்படியா கதை? சரி, நான் கூப்பிட்டேன்னா அவனை போய் கூட்டின்னு வரியா?
யார் கூப்பிட்டாலையும் இப்பெல்லாம் அவன் வர்றதே இல்ல. நீங்க கூப்பிட்டேன்னு சொன்னா என்ன சுத்தமா வர மாட்டான் அவன். எனக்கு தெரியாது, என்ன ஆள விட்டுருங்க.
ஏய், ஏதாவது போய் சொல்லி அவனை கூப்பிட்டுன்னு வந்துரு ஒழுங்கா. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல, போ, சீக்கிரமா போய் அவனை அனுப்பு.
ஏய், என்னடா சிட்டுக்குருவி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. சாப்பாட்டுக்கு இப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, அதனாலதான் சாப்பாடு இருக்கிற இடத்த உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நம்ம காட்டுல பெரிய ஆலமரம் இருக்கு பாரு, அங்க போய் நிறைய சாப்பாடு இருக்கு, போய் எடுத்துன்னு வந்துடுறா. நான் எடுத்துன்னு வந்துட்டேன், என் மனசு கேட்கல, அதனாலதான் உனக்கும் அந்த இடத்த சொல்லலான்னு வந்தேன். சீக்கிரமா போய் எடுத்துன்னு வந்துடு, சரியா?
ஓ, நல்லா இருக்கேன் லிலி, நீ எப்படி இருக்க? ரொம்ப நன்றி எனக்கு அந்த இடத்த சொன்னதுக்கு. ஆனா அங்க சிங்கம் புலி நல்லா இருக்குமே, ரொம்ப பயமா இருக்கு போறதுக்கே. எனக்கு இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்காங்க தெரியுமா? அந்த பட்டு ஃப்ரெண்டை தான் கூட்டின்னு போகணும். சரி, நீ வீட்டுக்கு பத்திரமா போ, நான் பட்டுவை கூட்டின்னு போறேன். பட்டு பட்டு, காட்டுக்குள்ள போனா நிறைய சாப்பாடெல்லாம் இருக்கா, நம்ம போய் எடுத்துன்னு வந்துடலாம் வா பட்டு. என் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து சொல்லிட்டு போனான் பட்டு. ஐயோ சாரிடா சிட்டுக்குருவி, என் பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, இப்ப வர நேரம் ஆயிடுச்சு. நான் உங்களை வேற கூட்டின்னு வரணும். நான் வேணும்னா உங்களை கூட்டின்னு வந்ததுக்கு அப்புறமா வரேன். உன்னால முடிஞ்சா எனக்கு எடுத்துன்னு வா, இல்லைன்னா நீ மட்டும் எடுத்துக்கோ, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். நீ மட்டும் போயிட்டு வந்துடுற, என்னை மன்னிச்சிடு. ஓ அப்படியா, சரி நான் மட்டுமே போயிட்டு வந்துடுறேன். என்ன கொஞ்சம் பயமா இருக்கு. சரி நான் போயிட்டு வரேன்.
சிட்டுக்குருவியும் தனியாகவே போச்சு. அங்கே பார்த்து கரெக்டாக புலிக்கிட்ட மாட்டிக்கிச்சு.
என்னடா சிட்டுக்குருவி ஆளே இருக்கிறதுல இப்பெல்லாம்?
சரி, சாப்பிட்றதுக்கு எதனா இருந்தால் கொஞ்சம் கொடுத்துட்டு போ.
என்கிட்ட இல்லைன்னு தான் என் ஃப்ரெண்டு லீலி சொன்னான்னு நானே அந்த ஆலமரத்துக்கிட்ட போயின்னு இருக்கேன். வேணும்னா வா, அந்த ஆலமரத்துக்கிட்ட நிறைய சாப்பாடு இருக்கான், போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஐயோ ஐயோ, அந்த லீலி பேச்சை கேட்டு நான் வந்த நீ உங்க சாப்பாடெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் உன்னை கூட்டின்னு வர சொன்னேன். அந்த லீலி உன்கிட்ட போய் சொல்லி இப்படி அமுச்சிருக்கு. சரி, சாப்பாடு எதுனா தரியா இல்லை உன்னையும் சாப்பாடை சாப்பிட்டுட்டா? எனக்கு ரொம்ப பசிக்குது, இப்போ ஏன் சாப்பாடு வேணும் கொடு.
அந்த லீலி இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. இதுக்கு முன்னாடியே அவ இந்த மாதிரி என்ன பண்ணிருக்கா. போனா போட்டோம், வீடு தேடி வந்து பேசுறாளேன்னு பேசுனா எப்படி மாட்டி விட்டுட்டாளா என்ன?
சரி, நீ என்னை கொன்னுடாத, நான் எதனா உனக்கு செஞ்சு தொலைக்கிறேன். எதனா வேலை இருந்தா சொல்லு, வேணும்னா அதை செய்கிறேன். எனக்கே சாப்பாடு இல்லைன்னு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். நான் எங்கே போகிறது சாப்பாட்டுக்கு?
நீ எங்கும் போவாத, நீ காட்டுக்கு வெளியே தானே இருக்க. அங்க வந்து இந்த மனுஷங்க வாழ்கிற கிராமம் கிட்ட தானே. அங்கே கடைங்கெல்லாம் நிறைய இருக்கும், நான் பார்த்துருக்கேன். எனக்காக சிக்கன் மட்டன்னு எல்லாத்தையும் திருடின்னு வந்துரு. நான் வேணும்னா உனக்கு பழம்லாம் கொடுக்குறேன்.
வெட்டுப்புலி சொன்ன மாதிரி சிட்டுக்குருவியும் அந்த கடைக்காரர் அசந்து இருக்கிற நேரமாக பார்த்து எல்லாத்தையும் திருடின்னு வந்துச்சு.
இந்தாங்க, இன்னைக்கு சிக்கன் தான் கிடைச்சது. ஒரு குண்டால போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்க.
ஓஹோ, பரவாயில்லையே, சொன்ன மாதிரி எடுத்துன்னு வந்துட்டா. சரி, உனக்கு சாப்பிட்றதுக்கு நான் பழம்லாம் கொடுக்குறேன். இப்போ வீட்டுக்கு போனி, திரும்பி நாளைக்கு வரும்போது எனக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு வரணும், சரியா? நாளைக்கு இன்னும் வகை வகையாக எடுத்துன்னு வா சாப்பிட்றதுக்கு. ருக்கு, எவ்வளோ சிக்கன் எடுத்துன்னு வந்திருக்கோம் பாருமா, நமக்கு தான் சாப்பிடலாம் வா. இந்த காய்கறியும் பழத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு.
அட என்னங்க இது, இவ்வளோ சிக்கன் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? நாக்கே செத்து போச்சுதாங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். எப்படி கிடைச்சது?
அதுவா, இந்த சிட்டுக்குருவின்னு ஒரு பயந்தாங்கோலி இருப்பானே, கேள்விப்பட்டிருக்கியா நீ? அவன் தலையில ஒரு தட்டு தட்டுனா எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டான். சரி சாப்பிடலாம் வா. அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த வேலையும் செய்யாமல் உக்காந்துன்னு இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் இப்படியே எவ்வளோ நாள் தான் இருக்க முடியும்? வருங்காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு எதனா சொத்து சேர்த்து வைக்கணுமே, அதுக்கு உழைக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட வேண்டியது தான்.
ஏங்க, அந்த சிட்டுக்குருவியை நிறைய எடுத்துன்னு வர சொல்லுங்களேங்க. இந்த சிக்கன் மட்டன் எல்லாம் பேசாம நம்ம ஒரு பிரியாணி கடையே போட்டுடலாங்க. நீங்க சொன்னா எடுத்துன்னு வருவாம, நீங்க சொல்லி பாருங்க.
அடோடோடோ, என் பொண்டாட்டிக்கு அறிவோ அறிவு. நானும் இப்போதாம்மா அதை பற்றி யோசிச்சுன்னு இருந்தேன், ஏதாவது நம்ம வேலை செய்யணும்னு. கரெக்டாக நீங்கள் சொல்லிட்ட. நான் சொல்கிறேன் இரு அவன்கிட்ட. நம்மளும் ஒரு கடையை போட்டு பெரிய ஆளாக ஆகலாம். இதான் சாக்குன்னு உன் பிரியாணியை நான் டெய்லி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்.
அடுத்த நாள் வெட்டுப்புலியும் ருக்குவும் கடையும் போட்டாங்க.
ஏய் மீனா, எங்கே போயின்னு இருக்க தனியா? நாங்கள் கடை வச்சிருக்கோமே, உன் கண்ணுக்கு தெரியல? ஓ, வந்து பிரியாணி எல்லாம் இருக்கு, வாங்கின்னு போவ. என் பொண்டாட்டி கையால் சமைச்சது ரொம்ப ருசியாக இருக்கும்.
ஐயோ என்ன சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எல்லாம் இருக்கு. நான் புல்லு மட்டும் தான் சாப்பிட்றது, நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். என்ன நானே சாப்பிட்றதா? நான் சாப்பிட மாட்டேன்.
இப்போ யாரும் உன்னை சாப்பிட சொன்னது? உன்னை வாங்கின்னு போகணும் மட்டும் தான் நான் சொன்னது. நீ சாப்பிடுவியோ இல்லை குப்பைத்தொட்டியில் போடுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, வாங்கின்னு போ.
இதே மாதிரி வெட்டுப்புலியும் எல்லா விலங்குகளையும் மிரட்டி வாங்க வச்சது. எல்லாரும் பயந்து வாங்கின்னு இருந்தாங்க.
ஏய் சிட்டுக்குருவி, கறி இப்போல்லாம் பத்துறதே இல்லை. இன்னும் நிறையா கடையில் போய் எடுத்துன்னு வந்து தரேன். அதுவும் இல்லாமல் கடைக்கு வர ஆளை கவனிச்சிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சர்வெண்ட்டாக என் கடையில் வேலைக்கு சேர்ந்துடு, அதுக்கான சம்பளத்தையும் நானே கொடுத்துட்றேன். டே கிட்டு, எங்கே தனியாக நடந்து போயின்னு இருக்கேன்? என் கடையில் ஒரு பிரியாணி 50 ரூபா தான், வாங்கின்னு போவ வாடா. வாங்கின்னு போகிற வா இங்கே.
என்னாலெல்லாம் வாங்க முடியாது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. உன் கடையில் தான் வாங்கணும்னு எதுனா சட்டம் இருக்கா என்ன? நான் வேட்டையாடியே சாப்பிட்டுக்கிறேன்.
இன்னைக்கு நான் நல்ல மூடில் இருக்கேன், வியாபாரம் பண்ணுற மூடில் இல்லை. அதனால் உன்னை நான் சும்மா விடுறேன். இங்கேருந்து ஒழுங்காக ஓடி போயிடு.
என்ன இந்த வெட்டுப்புலி இன்னைக்கு நம்மளை சும்மா விட்டுருச்சு. ஏதாவது தொல்லை பண்ணினே இருக்கும். வியாபாரம்லாம் நல்லா போகிற மாதிரி இருக்கே உன் கடையில். இதை சும்மா விடக்கூடாது. நம்ம சிங்கராஜா கிட்ட போய் இதை சொல்லியே ஆகணும். ராஜா கிட்ட போய் ஒன்றுத்துக்கு ரெண்டா ஏற்றி விடுவோம். கிட்டுவும் ராஜா கிட்ட சொல்கிறதுக்கு போச்சு. சிங்கராஜா, அந்த வெட்டுப்புலி எங்கள் கடையை திறந்துருக்கான், என்னன்னு கொஞ்சம் கேளுங்க, வாங்க கொஞ்சம்.
டேய், யார் எப்படின்னா போட்டு என்னை தனியாக விட்டுரு. என்கிட்ட எதுவும் சொல்லாத. கொஞ்ச நாளைக்கு எனக்கு எந்த கதையும் வேணாம்.
ஐயா ராஜா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நீங்கள் எப்படியே விட்டுரு விட்டுருன்னு உக்காந்துருங்க, அவன் ராஜாவாயிடுறான். அதுக்கப்புறம் அவன் கீழே நீங்கள் வேலை செஞ்சுன்னு இருங்க. எழுந்து வாங்க ராஜா, என்னன்னு கேளுங்க. நீங்கள் போய் கேளுங்க. நானும் கூட வந்தேன்னா அப்புறம் என்ன சாத்து சாத்துன்னு சாத்துவான்.
ஏய், என்னடா வெட்டுப்புலி, ராஜா நான் ஒருத்தன் இருக்கேன், என்கிட்ட பர்மிஷன் வாங்காமலேயே கடையை வச்சிருக்க. கடையை வச்சிருக்கல, இதுக்கான வரியை செலுத்து, இல்லைன்னா கடையை அடிச்சு உடச்சிருவான் பார்த்துக்கோ.
என்ன ராஜா, நீங்க எங்களுதே ஒழுங்கா வியாபாரம் ஆக மாட்டேங்குது, இதுல வரி வேற செலுத்தணுமா? வரி கட்டுற அளவுக்கு நாங்க ஒன்றும் பெரிய ஆள் ஆகல ராஜா. வேணும்னா நீங்க எங்க கடைக்கு வரும்போதெல்லாம் உங்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு சர்வீஸ் கொடுக்குறோம். உங்களுக்குன்னு ஒரு ரூமை கொடுத்துட்றோம். உங்களுக்கு டிவி வேணும்னா டிவி, ஃபேனு வேணும்னா ஃபேனு, ஏசி வேணும்னா ஏசி, எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பிரியாணியும் சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் 3 நாள் இந்த மாதிரி நீங்கள் விஐபி ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். எங்களால் வரியெல்லாம் கட்ட முடியாது, இது வேணும்னா கொடுக்குறோம். அந்த வரி காசோட இது கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன். சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ராஜா. மெயினாக உங்களுக்கு நாங்கள் இந்த ரூம் எல்லாம் கொடுத்ததே எதுக்குன்னு தெரியுமா? ராஜாவே அப்பப்போ வெட்டுப்புலி கடைக்கு போறாரு. அப்போ பிரியாணி எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உங்களுக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரியும் ஆச்சு, எங்கள் வியாபாரம் ஓடின மாதிரியும் ஆச்சு. எப்படி என் ஐடியா? சரி இருங்க, அந்த சிட்டுக்குருவி பையன் வருவான், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். இந்தாங்க சாப்பிடுங்க ராஜா, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அவங்க கடை போட்டிருக்காங்கன்னு ராஜாக்கு சொன்னதே நான். இந்த ராஜாக்கு விஐபி ட்ரீட்மெண்ட்டு அப்போ சொன்னேன். எனக்கு என்ன, போய் கேட்டு தான் பார்ப்போம். ஏன்ப்பா வெட்டுப்புலி, இந்த ராஜாக்கு நீங்கள் கடை போட்டிருக்கீங்கன்னு சொன்னதே நான் தான். ராஜா கிட்ட போய் சொன்னேனே நான், எனக்கு என்ன தர போகிறீங்க?
ஓஹோ, அந்த நல்ல காரியத்தை பண்ணது நீதானா? ராஜா கிட்ட சொன்ன மாதிரி இந்த காட்டில் இருக்க எல்லா விலங்குகிட்டையும் போய் சொல்லிட்டு வா. ராஜா சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் மிச்சம் மீதி எலும்புங்கெல்லாம் இருக்கும், அது வேணும்னா உனக்கு நான் தரேன்.
மிச்சம் மீதி எலும்பா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ராஜாக்கு வாரத்தில் 3 நாள் விஐபி ட்ரீட்மெண்ட் தரீங்கள்ல, அதே மாதிரி மிச்சம் இருக்கிற 4 நாளில் எனக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
விஐபி ட்ரீட்மெண்ட்டா? ஆசையை பார்த்தியா இருக்கு. காட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வந்தேன்னா அந்த எலும்பு துண்டாவது தரேன், இல்லைன்னா அது கூட இல்லை.
ஆக மொத்தம் எங்கள் கடை நல்லா போகுது. ராஜாக்கு விஐபி ட்ரீட்மெண்ட்டு, அந்த கிட்டுக்கு மிச்சம் மீதி எலும்பு துண்டு. ஆனால் நான் மட்டும் 4 நாள் 8 நாள் சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும். சரி, ஏதோ ஒன்று சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா குடும்ப குட்டியாக வாழ்ந்துன்னு இருக்கோம்.
இந்த அனிமல் கேரக்டர் வச்சு கதை போட்டுட்டா இல்லை ஹியூமன்ஸ் கேரக்டர் மட்டும் வச்சு கதை போட்டுட்டா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சஜஷன் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ரெண்டுமே நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.